கார்த்திகை பூக்களை பற்றி நீங்கள் அவற்றை அறிந்து வைத்திருக்கிறீர்கள். கார்த்திகை மழை கண்டு கண்விழிக்கும் செங்காந்தள் மலர் தமிழ் தேசத்தின் குறியீடென நிமிர்ந்து சிரிக்கும் செம்மலர். வான் பொழிய நிலம் குளிர்ந்து கிழங்கோடிக் கொடி படர்ந்து செடி முளைத்து அதில் செங்காந்தள் மலர் பூத்து சிரிக்குமெங்கள் ஈழத்தில் இந்த கார்த்திகை மாதத்திலே. இலங்கை, இந்தியா உட்பட்ட ஆசிய நாடுகளில் மழைக்காலத்தில் அதிகமாக காண கிடைக்கும் கார்த்திகைப்பூ செங்காந்தள் மலர் என்று தமிழ் இலக்கியங்களில் சிறப்பிக்கப்பட்டு அழைக்கப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் பூப்பதனால் கார்த்திகைப்பூ என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தின் மாநில மலராகவும் செங்காந்தள் மலரே விளங்குகின்றது. தமிழ் கடவுள் முருகன் பிறந்த மாதத்தில் பூக்கும் மலர் என்பதனால் முருகனுக்கு பிடித்த மலர் என்கின்ற சிறப்பினையும் பெறுகின்றது. தமிழ் நிலத்தினதும் தமிழர் வீரத்தினதும் குறியீடாக கொள்ளப்படுகின்ற கார்த்திகை பூக்களை போருக்குச் செல்லும் போது மாலையாக அணிந்து கொண்டார்களாம் பண்டைய தமிழ் மன்னர்கள் என்கின்றன சங்க நூல்கள். செங்காந்தள் மலர்கள் தீச்சுவாலை போல காணப்படுவதனால் அக்கினிச்சலம் என்றும், இலைகளின் முனை சுருண்டு காணப்படுவதனால் தலைச்சுருளி என்றும், பற்றி எரிவதால் பற்றி என்றும், வளைந்து பற்றுவதால் கோடை என்றும், மாரிகாலத்தில் முதலிலேயே வனப்பை தோற்றுவிப்பதனால் தோன்றி என்றும் அழைக்கப்படுகின்றது. சுதேச மருத்துவத்திலே இதனை வெண்தோடி எனவும் அழைப்பர். இதன் தாவரவியல் பெயர் குளோரியோசா சுப்பர்பா என்பதாகும். செடியிலிருந்து தழை அவிழ்ந்து மலரொன்று 7 நாட்கள் வாடாமல் இருக்கும். இதழ்களின் நிறம் முதலில் பச்சை, பிறகு வெண்மை கலந்த மஞ்சள், பிறகு மஞ்சள், பிறகு செம்மஞ்சள், பிறகு நன்கு துலக்கமான சிவப்பு, பின்னர் நீலம் கலந்த சிவப்பு என்று மாறிக்கொண்டே போவதனால் இதனை வெண்காந்தல், செங்காந்தல் என்று இருவேறு வகைகளாக வர்ணிப்பார்கள். நம் தேசத்தின் குறியீடென ஆகிப்போன இந்த மலர் மருந்தாகவும் பயன்படுமாம். தன் கிழங்கிலே நஞ்சைக் கொண்டிருக்கின்ற செங்காந்தல் செடி மூலிகை விஷக்கடிகளுக்கும் விஷரோகங்களுக்கும் மருந்தாக பயன்படுகிறது. பாம்பு, சாரை, அரணை போன்ற விஷக்கடிகள் குணமாவதற்கு இச்செடியை பயன்படுத்தி மருத்துவம் செய்கிறார்கள் தமிழ் மருத்துவர்கள். விஷக்கடிகளினால் உடலில் ஏறிய விஷத்தை போக்க கார்த்திகை செடியின் இலையினை நன்கு தேய்த்து சியாக்காய் கொண்டு தலைமுழுக ஏறிய விஷம் இறங்கிப் போகும்.
வேலிகளில் காந்தள் மலர்ச்செடியைக் கண்டால் வெட்டி வீழ்த்தும் இந்த காலத்தில் இதன் அதிமுக்கிய பயன்களை உலகிற்கு உணர்த்தியது மேற்குலக நிறுவனம் ஒன்று. ஜேர்மன் நிறுவனம் ஒன்று தனது ஆராய்ச்சியின் மூலமாக கோல்சிசின் என்ற மூலப்பொருள் இதன் கிழங்கு மற்றும் விதைகளில் இருப்பதை கண்டறிந்தது. அதன்பின் ஆல்தியா என்ற பெயரில் ஒரு இத்தாலிய மருத்துவ நிறுவனம் இதனை வணிக ரீதியில் பயிர்ச்செய்கை பண்ணும் முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி கண்டது. சுபர்சின் மற்றும் கோல்சிசின் ஆகிய மருந்து பொருட்கள் இதில் கிடக்கின்றன. அண்மை காலத்தில் கோல்சிசின் மூலப்பொருட்களை காட்டிலும் 2 மடங்கு வீரியமான கோல்சிகோசைடு கண்டுபிடிக்கப்பட்டு மூட்டுவலி மருத்துவத்தில் புரட்சிகரமாக பயன்படுத்தப்படுகின்றது. இது ஐரோப்பிய நாடுகளில் கவுட் எனும் மூட்டுவலி நிறுவனத்திற்கு பெரிதும் பயன்படுகின்றது. மிக நுண்ணிய படிகங்களாக யூரிக் அமிலம் மூட்டுக்களில் தங்குவதனால் இந்த மூட்டுவலி வருவதாகவும், இம்மருந்து அவ்வாறு யூரிக் அமிலம் மிக நுண்ணிய படிகங்களாக தங்காவண்ணம் பாதுகாக்கின்றது. இதனால் தொடர்ந்து மூட்டுவலி உண்டாகும் நிலையினை இது முறித்து விடுவதாக கூறப்படுகிறது. 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து தமிழ்நாட்டில் கார்த்திகை செடி வணிக நோக்கில் பயிர் செய்யப்பட்டு வருகிறது. செடியில் காய்க்கும் காய்களிலிருந்து பெறப்படுகின்ற விதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஒரு கொடியிலிருந்து சுமார் 100 தொடக்கம் 150 கிலோகிராம் அளவு காய்களை பெற்று பயன்பெறக்கூடிய கார்த்திகை மலர்ச்செடியானது பாலை நிலத்தினைத் தவிர அனைத்து நிலங்களிலும் வளரக்கூடியது. எது எவ்வாறாயினும் மருத்துவ பலன்கள் கொண்ட இந்த சங்ககாலச் செடிகள் அதன் சிறப்பியல்பை வெளிப்படுத்தி காலம் கடந்தும் நிலைத்திருப்பது கவனிக்கத்தக்கது. இந்த கார்த்திகை மாதத்தில் செங்காந்தளை காண நேர்ந்தால் இது எங்கள் மலரென உங்கள் நினைவுக்கு வரும் என்பதில் சந்தேகமில்லை.